ஹரா ஹாசி பூ மோவாய், இந்த ரெண்டு வார்த்தைகளும் நம்மளை நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் நூறு வயது வரைக்கும் வாழ வைக்க போகுது. அது என்ன வார்த்தை, அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்றத இந்த அத்தியாயத்துல பார்க்கலாமா? பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இக்கிகய் புத்தகத்தினுடைய முதல் அத்தியாயம். ரொம்ப ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணலாமா? இதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வயது ஏறிக்கொண்டிருக்கும் போது இளமையாக இருக்கும் கலை. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கு என்னோட பர்த்டே நாளைக்கு. ஸோ அப்போ என்னோட பர்த்டே வரும்போது வயது ஏறும்போது இளமையாக இருப்பதற்கான கலை என்ன அப்படின்றாங்க. ஸோ நானும் உங்களோட சேர்ந்து கத்துக்கிறேன். உங்கள் இருத்தலுக்கான காரணம் என்ன? ஜப்பானியர்களை பொறுத்தவரை எல்லோரிடமும் ஓர் இக்கிகய் இருக்கிறது. அதை வாழ்வின் நோக்கம் என்று தத்துவியலாளர்கள் அழைப்பர். ஒரு சிலர் ஏற்கனவே தங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடித்திருப்பர். வேறு சிலர் அதை தங்களுக்குள் சுமந்து திரிந்து கொண்டிருந்தாலும் அதை இன்னும் தேடிக்கொண்டிருப்பர். நீங்க உங்களுடைய இக்கிகாயை கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்க. இக்கிகய் அப்படின்றது என்ன அப்படின்றது ஒரு புதிரான வார்த்தை அப்படின்னு சொல்லி முதல் ஒரு பாகமாக, அதாவது முதல் ஒரு அத்தியாயமாக ஃபர்ஸ்டே வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தயவு செய்து பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ இக்கிகய் அப்படின்றது வந்து ஒரு நம்மளுடைய லைஃப்பை சுத்தி அது எல்லாமே எப்படி ஒரு பார்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் மிகவும் நேசிக்கின்ற ஒன்று, நம்மளுடைய லட்சிய பணி, நம்மளுடைய ஆள் விருப்பம் என்ன, உலகிற்கு தேவையான ஒன்று, வாழ்க்கை தொழில், உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று, தொழில் முறை வேலை, நீங்கள் மிகுந்த திறமை பெற்றிருக்கின்ற ஒன்று. ஆஹ் நாம வென் டயக்ராம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுல எப்படி எல்லாமே சேர்ந்து ஆஹ் அதுல ஒரு பார்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாமே சேர்ந்த ஒரு விஷயம்தான் இக்கிகய் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய இக்கிகய் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆழமாக புதைத்து வைக்கப்பட்டுள்ளது. பொறுமையாக தேடினால்தான் அது கிடைக்கும். ஒக்கினோவா மக்களை பொறுத்தவரை நாம் தினமும் காலையில் ஆவலுடன் கண் விழிப்பதற்கான காரணம் இந்த இக்கிகய் தான். ஸோ உங்களுடைய இக்கிகய் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிங்கன்னா போதும், நம்ம லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா, ஹாப்பியா, இளமையா நூறு ஆயுள் வரைக்கும் நல்லா இருக்கலாம். ஓகே, நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள். திட்டவட்டமான இக்கிகாயை கொண்டிருப்பது மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் கொடுக்கும். உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்றின் ஆரோக்கியத்தின் மீது நிரந்தர தாக்கம் ஏற்படுத்தும் இந்த தத்துவத்தின் உள்நோக்குகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்கள் நோக்கம். நீங்கள் ஜப்பானில் வாழ்ந்து கொண்டிருந்தால் இங்குள்ள மக்கள் தங்கள் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் வாழ்க்கையில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு கொண்டிருப்பதைக் கண்டு நீங்கள் மிகவும் வியப்படைவீர்கள். இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான ஜப்பானியர்கள் உண்மையில் ஒருபோதும் ஓய்வு பெறுவதே இல்லை. தங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும் காலம் வரை அவர்கள் தங்களுக்கு பிடித்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இது வந்து இந்த புக்லன்றதை விட எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எப்பவுமே ஒரு மன மனதில் அந்த ஒரு டொப்போமைன் சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சுரந்துட்டே இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டோடவே இருப்போம். வேலையிலிருந்து நிரந்தர ஓய்வு என்று பொருள்படும் எந்த சொல்லும் ஜப்பானிய மொழியில் இல்லை.
நிரந்தர ஓய்வு அப்படின்ற அந்த சொல்லே ஜப்பானிய மொழியில இல்லையாமா. ஜப்பானிய கலாச்சாரத்தின் வாழ்வின் நோக்கத்திற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அங்கு ஓய்வு பெறுதல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று ஜப்பானை பற்றி நன்கு தெரிந்து வைத்துள்ள நேஷனல் ஜியோகிராபிக் பத்திரிகையின் நிருபர் டான் பியூட்னர் கூறுகிறார். என்றென்றும் இளமை பொங்கி வழியும் தீவு. நீண்ட ஆயுளுக்கு உலகெங்கும் பிரபலமாக இருக்கும் ஜப்பானிய ஆரோக்கிய உணவு எந்த அளவு முக்கியமோ தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ள இக்கிகாயும் மக்கள் தங்கள் சமூகத்தில் தீவிரமாக பங்கு கொள்ளும் போக்கும் அதே அளவு முக்கியம் என்று நீண்ட ஆயுள் குறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒகினாவா மற்றும் பிற நீல மண்டலங்களில், அதாவது நீல மண்டலங்கள் அப்படின்னு சொல்றது வந்து உலக சராசரியை விட அதிகமான ஆண்டுகள் மக்கள் வாழும் பகுதியை தான் அப்படி குறிப்பிடுறாங்க. வசித்து வரும் மக்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ ஆய்வுகள் இந்த அசாதாரணமான மனிதர்கள் குறித்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிவிக்கின்றன. அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இங்குள்ள மக்கள் உலகின் பிற பகுதிகளில் இருக்கும் மக்களை விட நீண்ட நாட்கள் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் புற்றுநோய், இதய நோய், அழற்சி நோய் போன்ற தீவிர நோய்களின் தாக்கத்திற்கு மிக மிக குறைவாகவே ஆளாகின்றனர். இங்குள்ள நூறு வயதை கடந்தவர்கள் உலகின் பிற பகுதிகளில் இருக்கும் மூத்த குடிமக்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஆரோக்கியத்துடனும் உடல் வலுவுடனும் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தேநீர் அருந்துவதானாலும் சாப்பிடும் போது வயிறு, இதுதான் ரொம்ப முக்கியம், எண்பது சதவிகிதம் நிறைந்தவுடன் சாப்பிடுவதை நிறுத்தி கொள்வதாலும் அவர்களுடைய இரத்தத்தில் ஜோடியற்ற மூலக்கூறுகள், அதாவது உயிரணுக்கள் வேகமாக மூப்படைவதற்கு இவைதான் பொறுப்பு. இது வந்து மிகவும் குறைவாக இருக்கின்றன. Because அந்த எண்பது சதவீதம் மட்டும் சாப்பிட்டு நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுதான் வந்து அவங்க மூப்படைவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கு. அதாவது மூப்படையாம தவிர்ப்பதற்கு. அங்குள்ள பெண்கள் மாதவிடாய் நிறுத்தத்தின் போது அவ்வளவாக துன்புறுவதில்லை. அங்கிருக்கும் ஆண்களிடம் பெண்களிடமும் வாழ்வின் பிற்பகுதியில் கூட பாலியல் ஹார்மோன்கள் அதிக அளவில் உள்ளன. முதுமையின் காரணமாக ஏற்படும் மறதி நோய் உலக சராசரியை விட மிக குறைவாகவே அம்மக்களிடையே காணப்படுகிறது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றை பற்றியும் பின்னர் நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். என்றாலும் இக்கிகாய் மீது கவனத்தை குவிப்பது ஒகினாவா மக்களுக்கு அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளுக்கும் அர்த்தத்தை கொடுத்துள்ளதோடு அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்களிப்பையும் வழங்கியுள்ளது. ஐந்து நீல மண்டலங்கள், அந்த ஏரியா சொன்னாங்க இல்லையா, எந்தெந்த இடத்துல எல்லாம் மக்கள் வந்து அதிகமான ஆண்டுகள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது அந்த ஒவ்வொரு பகுதியும் குறிப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்த, மக்கள் எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒகினாவா ஜப்பான், குறிப்பாக இத்தீவினுடைய வடபகுதி. இங்குள்ள மக்களில் உணவில் காய்கறிகளும் டோஃபோவும் அதிகமாக இடம்பெற்றிருக்கும். அவர்கள் தங்கள் உணவை சிறிய தட்டுக்களிலேயே பரிமாறுவர். இக்கிகாய் தவிர மோவாய் என்று அழைக்கப்படுகின்ற மிக நெருங்கிய நண்பர்கள் வட்டமும் அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்கு ஒரு முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இந்த விஷயம் வந்து எனக்கு அனுபவபூர்வமா, அதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயசாகி இந்த விஷயத்த நான் சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்ச அளவு எனக்கு வந்து எப்படின்னா, ரொம்ப வந்து மைண்ட் ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப என்ன சொல்கிறது, நம்மளுடைய அந்த பர்சனல் கஷ்டம்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கஷ்டத்துலேருந்து என்னடா யாருமே இல்லை, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லேயே நம்ம ரொம்ப வருஷமாக இப்படியே போயிட்டுருக்கே, எப்போதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு எல்லாம் நம்ம நினைக்கும் போது மைண்ட் எப்பவுமே ஷட் டவுன் ஆயிரும் இல்லையா? அடிக்கடி ஷட் டவுன் ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உடனே வந்து ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போயிடுவோம். ஸோ அப்படி போகும்போது ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறதும், அதை வழியில் நம்ம கொஞ்சம் தூரம் அந்த ட்ராவல் பண்ணுறதும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சேர்த்து ஒரு ட்ராவல் பண்ணுறதும், அப்புறம் அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோட சம்மந்தமே இல்லாமல் நான் மேக்ஸிமம் நான் வந்து அந்த மாதிரி தான் இருப்பேன். மேக்ஸிமம் யார்கிட்டையுமே வந்து என்ன சொல்கிறது, போய் அவங்க நம்மளை பார்த்த உடனேயுமே ஒரு ஹாப்பி மைண்டாக இருக்கணும். நம்ம வந்து மைண்டில் ரொம்ப ஃபீலிங்காக அதெல்லாம் இருக்குதா, ஓகே, இல்லைன்னு சொல்லலை. எப்பயாவது ஒரு சில சமயங்களில் நம்முடைய சங்கடத்தை சொல்கிறது ஓகே, பட் எப்பவுமே அந்த மாதிரி இருந்தால் அது கஷ்டம். எப்படி நம்ம மனசில் நம்மளுக்கு கஷ்டம் இருக்கோ அதே போல தான் அவங்களுக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரி ஐயோ எனக்கு அந்த நோய் இந்த நோய் எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நான் மேக்ஸிமம் அப்படி தான் இருப்பேன். ஓரளவுக்கு தான், எப்பயாவது ஒரு சில டைம் அந்த மாதிரி சொல்லுவேன். மற்ற டைம் எல்லாம் வந்து போய் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணும்போது ஜாலியாக பேசும்போது பண்ணும்போது என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருப்போம். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் பேசிட்டு திரும்பி வரும்போது என்ன பேசணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் then நம்மளுடைய அந்த டிப்ரெஷன் மைண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து கொஞ்சம் ஏ ஏந்திரி அஞ்சலி அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் தட்டி எழுப்பி மறுபடியும் நேராக நிமிந்து வந்து உட்காரும். ஆனால் அது ஒரு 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 வாரம் தான், மறுபடியும் அது படுத்துரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இது வந்து ரொம்ப ஹாப்பியான மைண்ட் செட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நாலு பேரை பார்க்குறோம், பேசுகிறோம், வெளியே ட்ராவல் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கும்போது இது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயத்தை கொடுக்குது. அண்ட் then அந்த டிப்ரெஷன் மைண்ட் செட்லேருந்து நம்ம வெளியே வரோம். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? ஆனால் அதுலேயே இன்னொரு விஷயம், நம்ம போய் மீட் பண்ணுறவங்களும் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கனாலே நெகட்டிவ் மைண்ட் செட்டாகவே தான் இருப்பாங்க எப்பவுமே. அவங்க கிட்ட நம்ம நெருங்கினாலே நம்மளுக்கே தெரியும், ஐயோ இவங்க கூட நம்ம போகவே கூடாது, பேசவே கூடாதப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் எங் எங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. எப்போ போனாலுமே வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, ஏன்னா என் ப பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, என் ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அது அப்படி, எனக்கு எப்பவுமே இப்படி தான். ஈவன் தோ அவங்க ரொம்ப ரிச்சான ஃபேமிலி, நான் பார்த்த அளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்ல வெல்த்தியான ஃபேமிலி தான், இருந்தாலும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்டையெல்லாம் வந்து நம்ம பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், பட் நம்ம பேசாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, நான் பேசிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் என்னுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறதும் ஷேர் பண்ணிக்கிறது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை வெறும் டாபிக் மட்டும் பேசு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை ஓகே உங்களுக்கும் இந்த மாதிரியான கருத்துக்கள் நடந்திருக்கு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதையும் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் இன்னொருத்தவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கும்போது அதுவும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து செகண்ட் ஏரியா எது சொல்றாங்கன்னா இத்தாலியில இருக்கக்கூடியது சார்டீனியா. இத்தீவில் உள்ள மக்கள் ஏராளமான காய்கறிகளை தங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதோடு தினமும் ஓரிரு கோப்பை ஒயினும் அருந்துகின்றனர். ஒயின் குடிக்கிறாங்கிறனால அதையும் வந்து மைண்ட்ல எடுத்துக்காதீங்க, ஓகேவா? அவங்க வந்து எவ்வளோ குடிக்கணுமோ அவ்வளோ குடிக்கிறாங்க. ஒக்கினாவில் இருந்ததைப் போலவே இங்குள்ள மக்களும் தங்கள் சமூகத்துடன் நெருங்கிய உறவை பேணுகின்றனர். அவர்களுடைய நீண்ட ஆயுளோடு நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள இன்னொரு காரணி இது. அடுத்து லோமா லிண்டா, கலிபோர்னியால இருக்கக்கூடியது. செவன்த் டே அட்வென்டிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்தவர்களில் ஒரு குழுவினரிடையே ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஆய்வு மேற்கொண்டனர். அமெரிக்காவில் மற்ற எல்லோரையும் விடவும் மிக நீண்ட காலமாக வாழ்கின்றவர்கள் அவர்கள்தான். அடுத்து நிக்கோயா தீபகற்பம், கோஸ்டாரிக்கா. இங்குள்ள மக்கள் தொண்ணூறு வயதிற்கு பிறகும் மிகவும் சுறுசுறுப்பாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இப்பகுதியைச் சேர்ந்த முதியவர்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அதிகாலை ஐந்தரை மணிக்கே எழுந்து வயலுக்கு செல்கின்றனர். நாம் அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கிறோமா? இப்பதான் ஏதோ தக்கி முக்கி ஆறரைல இருந்து ஆறு வரைக்கும் வந்திருக்கோம். இப்ப அஞ்சரைங்கும் போது, ஆனா அதுவும் ரொம்ப நல்லதுதான். நிறைய பேர் வந்து லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருமே சொல்றது என்னன்னா, ரொம்ப ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட், அப்புறம் வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா நம்ம லைஃப்பை லீட் பண்ணலாம், நினைச்சதெல்லாம் அச்சீவ் பண்ணலான்றாங்க. ஓகே, போக போக நான் அதையும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஹாப்பியான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்சில் வந்து அந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் ஒரு பிரின்சிபல் வந்து கண்டினியூ பண்ணணும், ஒரு ஃபாலோ பண்ணணும், ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த வந்து நான் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து அப்பப்போ பண்ணிகிட்டே இருப்போம் அந்த ஒர்க் அவுட்டு, எக்ஸசைஸ் அதெல்லாம். பட் இப்போ வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நான் வந்து ஆக்சுவலாக செவன்ட்டி த்ரீ பாயிண்ட், அதாவது செவன்ட்டி ஃபோர் அப்படி இருந்தது, இப்போ வந்து செவன்ட்டி பாயிண்ட் செவன் அப்படி வந்திருக்கேன். அந்த கை தட்டுக்குவாங்கள்ல, அந்த மாதிரி நான் எனக்கே வந்து I proud of myself அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சேலஞ்சை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு கிரீஸில் இருக்கக்கூடியது இக்காரியா. துருக்கி நாட்டின் எல்லையோரம் இருக்கும் இந்த தீவில் வசிப்பவர்களில் மூன்றில் ஒருவர் தொண்ணூறு வயதிற்கு மேற்பட்டவர். அமெரிக்காவில் வசிக்கும் மக்களில் ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவானவர்களே தொண்ணூறு வயதை எட்டுகின்றனர். இதன் காரணமாக அத்தீவிற்கு நீண்ட ஆயுள் தீவு என்று செல்ல பெயர் கிட்டியுள்ளது. கிமு ஐநூறாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் வாழ்க்கை முறைதான் இதற்கு பின்னால் உள்ள ரகசியம். இந்த நீல மண்டை, இப்ப அந்த அஞ்சு இதையும் சொல்லிட்டாங்க, அந்த அஞ்சு ஏரியா, ஓகேவா? அதாவது ஜப்பானில் இருக்கக்கூடிய தீவு, அப்புறம் இத்தாலியில் இருக்கக்கூடியது கலிஃபோர்னியா, அப்புறம் கோஸ்டாரிக்கா, அப்புறம் கிரீஸ், இதெல்லாமே தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த நீல மண்டலங்களில் பரவலாக நிலவும் நீண்ட ஆயுளுக்கு பின்னால் இருக்கும் பல காரணிகளை நாம் பின்வரும் அத்தியாயங்களில் பார்க்கவிருக்கிறோம். குறிப்பாக ஒக்கினாவா பற்றியும் நீண்ட ஆயுள் கிராமம் என்று அழைக்கப்படும் அதிலுள்ள ஒரு ஊரை பற்றியும் நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த ஐந்து நீல மண்டலங்களில் மூன்று மண்டலங்கள் தீவுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு வளங்களுக்கு பற்றாக்குறை உண்டு என்பதையும் அதனால் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டிய கட்டாயம் அம்மக்களுக்கு இருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். பலருடைய விஷயத்தில் மற்றவர்களுக்கு உதவுவது அவர்களை நீண்ட காலம் உயிரோடு இருக்கக்கூடிய அளவுக்கு மிக வலிமையான ஓர் இக்கிகாயாக இருக்கக்கூடும். இந்த விஷயத்த ஒன்று நோட் பண்ணுங்க. நாம எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு நாம செஞ்சுக்கிறதை விட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நாம செய்யும்போது அது இன்னும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ண மாதிரி. அதே விஷயத்த நாம நமக்கு செய்யறதை விட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செய்யும்போது அது இன்னும் ஒரு ஹாப்பியான தருணமாக இருக்கும். இனம் புரியாத ஒரு பட்டாம்பூச்சி நம்ம மனசுக்குள்ளே பறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இனம் புரியாத பட்டாம்பூச்சி உங்கள் மனசுக்குள்ளே பறந்துருக்கு அப்படின்னா அதை சொல்லுங்கள், ஓகேவா? எனக்கு அந்த மாதிரி நிறைய டைம் பரவி இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகட்டும், ஃப்ரெண்ட்ஸ்க்காகட்டும், இல்லை தெரியாத யாரோ ஒரு பர்சனுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணால் கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இம்மக்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் தங்களுடைய நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கின்றனர். அவர்கள் இறைச்சியையும் பதப்படுத்தப்பட்ட உணவையும் குறைவாகவே உட்கொள்கின்றனர். அளவோடு மது அருந்துகின்றனர். அவர்கள் கடுமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதில்லை. ஆனால் அவர்கள் தினமும் நடக்கின்றனர். தங்களுடைய காய்கறி தோட்டங்களில் வேலை செய்கின்றனர். நீல மண்டலங்களில் இருக்கும் மக்கள் வண்டிகளில் பயணிப்பதற்கு பதிலாக நடந்து செல்கின்றனர். இப்பகுதிகளில் இருக்கும் மக்களில் கிட்டத்தட்ட அனைவருமே மிதமான உடல் உழைப்பு மற்றும் தேவைப்படுகின்ற தோட்ட வேலைகளில் ஈடுபடுகின்றனர். இப்போ எண்பது சதவீதம் எனும் மந்திரம். பொதுவாக ஜப்பானில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொற்றொடர் ஹரா ஹாசி பூ என்பதாகும். இது பொதுவாக சாப்பிடுவதற்கு முன்பாகவோ அல்லது சாப்பிட்ட உடனேயே கூறப்படுகிறது. இதன் தோராயமான மொழிபெயர்ப்பு இதுதான்: உங்கள் வயிற்றை சுமார் எண்பது சதவீதம் மட்டுமே நிரப்புங்கள். வயிறு முழுவதுமாக நிறையும் வரை சாப்பிடுவதை பண்டைய ஞானம் எதிர்க்கிறது. அதனால்தான் ஒக்கினாவா மக்கள் தங்களுடைய வயிறு எண்பது சதவீதம் நிரம்பியவுடன் சாப்பிடுவதை நிறுத்திவிடுகின்றனர். நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது செரிமானத்திற்கு நீண்ட நேரம் ஆவதால் உயிரணுக்களில் ஆக்சிஜனேற்றம் அதிகரிக்கிறது. இது உடலுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்துகிறது என்பதால் இவர்கள் இதை தவிர்க்கின்றனர். நாம மேக்சிமம் எப்பவுமே கண் வயிறு நிறைஞ்சிட்டாலும் கண்ணு நிறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எப்பவுமே அப்படிதான் நம்ம பண்றோம். மேக்சிமம் ஆஃப் the time வந்து வயிறு நிறைஞ்சிரும், பட் நம்ம கண்ணு பார்த்துட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மைண்ட் செட் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மைண்ட் செட்டை வந்து தவிர்த்துட்டு எப்பவுமே எண்பது சதவீதம் அந்த கா பர்சன்டேஜ் வந்து எப்பவுமே காலியாவே இருக்கட்டும் அப்படின்றாங்க. உங்கள் வயிறு எண்பது சதவிகிதம் வரை நிரம்பிவிட்டது என்பதை அளவிட முறையான வழிகள் ஏதும் கிடையாது என்பது உண்மைதான். நம் வயிறு கிட்டத்தட்ட நிரம்பிவிட்டது என்று நாம் உணரும் போது சாப்பிடுவதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கூற்று உணர்த்தும் செய்தி. அந்த கூடுதலான தொடுகறி நமக்கு உண்மையிலேயே தேவையில்லை என்று உணரும் போதிலும் நாம் உண்ணுகின்ற நொறுக்கு தீனி, மதிய உணவிற்கு பின் நாம் உண்ணும் இனிப்பு பதார்த்தம் போன்றவை நமக்கு உடனடியாக ஓர் இன்ப உணர்வை கொடுத்தாலும் அவற்றை உண்ணாமல் இருப்பது நீண்ட கால நோக்கில் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உணவு பரிமாறப்படும் முறையும் முக்கியமானது. உணவை பல சிறிய தட்டுகளில் பரிமாறுவதன் மூலம் ஜப்பானியர்கள் குறைவாக உண்கின்றனர். ஜப்பானிய உணவகங்களில் பொதுவாக உணவு ஐந்து சிறு தட்டுகளில் பரிமாறப்படும். அந்த தட்டுகள் ஒரு சிறு தாம்பலத்தில் வைக்கப்பட்டிருக்கும். முக்கிய உணவு வைக்கப்பட்டிருக்கும் தட்டு மற்ற தட்டுக்களை விட சற்று பெரிதாக இருக்கும். அதாவது அந்த எண்பது சதவீதம் அப்படின்ற ரூல்ஸோட சேர்த்து எல்லாமே இவங்களே ஒரு சொல்யூஷனையும் கொடுத்துட்றாங்க இல்லையா? நம்ம சாப்பிட்றது கம்மியாக சாப்பிடணும், ஓகே. அதை எப்படி வந்து ரிச்சான ஃபுட்டாக நம்ம எப்படி எடுத்துக்கிறது, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா அவங்க அதையும் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய டாக்டர்ஸும் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? பெரிய தட்டில் வந்து முக்காவாசி பர்சன்டேஜ் வந்து காய்கறி, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, பயிர் வகைகள் அதெல்லாம் தான் எடுத்துக்கணும். ஃபுட்டு, அதாவது இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மாவு பொருள் இருக்கு இல்லையா, அரிசி உணவு, அது வந்து கம்மியாக இருக்கட்டும் அப்படின்றாங்க. நானும் மேக்ஸிமம் வந்து இப்போல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சாப்பாடு வந்து ரொம்ப கம்மியாக பண்ணிட்டு சாம்பார் இருந்தால் அதனுடைய காய், இல்லை நம்ம பொரியல் வச்சுருந்தா அந்த காய், அதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மீன்ஸ் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் முன்னால் ஐந்து தட்டுக்கள் வைக்கப்படும் போது நீங்கள் அதிகமாக உண்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் பெரும்பாலான சமயங்களில் உங்களுடைய பசி உணர்வு குறைந்து போவதை நீங்கள் காண்பீர்கள். ஜப்பானில் நீண்ட காலம் இருக்கும் மேற்கத்தியர்கள் பெரும்பாலும் உடல் எடை குறைத்து கட்டுக்கோப்பான உடலுடன் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அமெரிக்கர்கள் தினமும் இரண்டாயிரத்தி இருநூறிலிருந்து மூவாயிரத்தி முந்நூறு கேலரிகள் வரை உட்கொள்ளும் நேரத்தில் சராசரி ஒக்கினாவா மக்கள் ஆயிரத்தி எட்நூறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கலோரிகள் வரை உட்கொள்கின்றனர். ஒக்கினாவா மக்களில் உணவில் டோஃபு, சீனிக்கிழங்கு, மீன் வந்து வாரத்திற்கு மூன்று முறை மற்றும் காய்கறிகள் தினமும் சுமார் முன்னூத்தி பத்து கிராம் இடம்பெறுகின்றன. இது பற்றி பின்னர் நாம் விரிவாக பார்க்கலாம். இப்போ மோவாய் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த வாழ்க்கை முழுவதும் தொடரும் நட்பு வட்டம். முன்னாடி வந்து மோவாய் அப்படின்ற விஷயத்த வந்து கடைபிடிக்கிறாங்க அந்த ஜப்பானிய மக்கள்னு பார்த்தோம் இல்லையா, அதை பத்தி தெளிவா விரிவா கொடுத்திருக்காங்க. உள்ளூர் மக்களுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது ஒக்கினாவா மக்கள் கடைபிடித்து வரும் பழக்கங்களில் ஒன்று. மோவாய் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து இயங்கும் ஒரு குழுவை குறிக்கிறது. அக்குழுவில் உள்ளவர்கள் பரஸ்பரம் ஒருவருடைய நலனை மற்றவர்கள் பேணுவர். தங்களுடைய சமூக குழுவுக்கு சேவை செய்வது என்பது பெரும்பாலானோருக்கு அவர்களுடைய இக்கிகாயின் ஒரு பகுதியாக ஆகியுள்ளது.
மோவாய் ஒரு கடினமான காலகட்டத்தில் தான் தோன்றியது. விவசாயிகளுக்கு விளைச்சல் குறைவாக இருந்த காலகட்டங்களில் அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டனர். தாங்கள் கடைபிடித்து வந்த சிறந்த வழிமுறைகளை பிறருடன் பகிர்ந்து கொண்டனர். மோவாய் குழுவின் உறுப்பினர்கள் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை தங்கள் குழுவுக்கு அளிக்கின்றனர். அவர்கள் சந்திப்பு கூட்டங்கள் நடத்துவதற்கும் அப்போது எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து விருந்து உண்பதற்கும் ஷோகி எனப்படும் ஜப்பானிய சதுரங்க விளையாட்டு போன்ற விளையாட்டுகளை விளையாடுவதற்கும் அல்லது வேறு ஏதாவது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கும் அப்பணம் அவர்களுக்கு பயன்படும். வழக்கமான நடவடிக்கைகளுக்கு பிறகு பணம் மீதமிருக்கும் பட்சத்தில் அப்பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை பணம் தேவைப்படுகின்ற குழு உறுப்பினர் யாரேனும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த முறை ஒருவர் பெற்றால் அடுத்த முறை மற்றொருவர் என்று அவர்கள் தங்களுக்கிடையே ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்வர். குழு உறுப்பினர்களுக்கு பண நெருக்கடி ஏற்படும் சமயங்களிலும் குழுவின் சேமிப்பிலிருந்து அவர்கள் கடன் வாங்கிக் கொள்ளலாம். குழு உறுப்பினர்கள் உணர்வுபூர்வமாக ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பதோடு பொருளாதார ரீதியாகவும் ஒருவருக்கொருவர் உதவிக்கொள்ள மோவாய் வழி செய்கிறது. குழுவின் நிதி நிலைமையை பொறுத்து இந்த நடைமுறை சிறிது மாறுபடலாம் என்றாலும் ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தல், ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருத்தல் போன்றவை ஏற்படுத்தி கொடுக்கும் பாதுகாப்புணர்வு அவர்களுடைய வாழ்நாள் நீள்வதற்கும் உதவுகிறது. இந்நூல் வெளிப்படுத்தவிருக்கும் விஷயங்களில் சிறிய அறிமுகத்தை இதோடு நிறுத்தி கொண்டு நவீன வாழ்க்கையில் நாம் விரைவாக மூப்படைந்து கொண்டிருப்பதற்கான சில காரணங்களை முதலில் நாம் ஆராயலாம். அதைத் தொடர்ந்து இக்கிகாயோடு தொடர்புடைய பல்வேறு அம்சங்களை நாம் பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயம். அடுத்தது வந்து மூப்படையாமல் இருப்பதற்கான ரகசியங்களை சொல்றாங்க. ஒரு நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இட்டு செல்லும் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த இரண்டாவது அத்தியாயம் இன்னும் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை சின்ன சின்ன கருத்துக்கள்ல அற்புதமான நம்மளுக்கு ஆச்சரியமா அதிசயமா இருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை அடுத்த அத்தியாயத்துல அந்த ரகசியத்தை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லோருக்குமே இதெல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன், நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய கொலீக்ஸ் ஆகட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், உங்கள் சொந்தக்காரங்க யாராக வேணா இருக்கலாம். நம்மள மாதிரியே அவங்களும் நல்லா இருக்கணும், இன்னொரு பர்சன் வந்து சந்தோஷமா இருந்தால் நான் பார்த்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செய்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு சின்ன லைக் பண்ணுங்க, அது எனக்கு ஒரு சின்ன ஹோப்பாக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுறது, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்றது, இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் ஹோப்பாக இருக்கும். அண்ட் then நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு like, comment, share and subscribe இது எல்லாமே வந்து என்னுடைய பர்த்டே கிஃப்டாக நீங்கள் கொடுக்குறதா நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். என்னுடைய ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் என்னுடைய பர்த்டே. ஸோ எத்தனை பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அது எனக்கு ஒரு பிக்கஸ்ட் கிஃப்டாக அமையும். I hope எல்லாருமே பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.